ஓம் ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினி வியோமவத்வியாப்த தேகாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. அன்பான கன்னிராசி அன்பர்களே, சோபகிருது வருடம் தை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கான பொதுவான ராசி பலன். சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய தை மாதத்தில் சில ராசினர்களுக்கு, குறிப்பாக மூன்று ராசிகள் மேஷம், கன்னி, கும்பம் ராசினருக்கு அற்புதமான பலனை வழங்கும் மாதமாக அமையப்போகிறது. மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இது அமையப்போகிறது. சூரிய பகவான் தை மாதம், அதாவது ஜனவரி பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று மேஷ ராசியில் அவர் பிரவேசிக்கின்றார். பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சூரிய பகவான் தை மாதம் முதல் உங்கள் ராசியில் ஐந்தாம் இடமான புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் அற்புதமான பலனை அவர் வழங்குவார். நீங்கள் மகிழும்ப மகிழும்படியான சாதகமான முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்வில் காணப்படும். இதுநாள் வரை இருந்த தடைகள் விலகி சூரிய பகவானின் அருளாசிக்கு பாத்திரமாக போகிறீர்கள். சூரிய பெயர்ச்சி இந்த தை மாதத்தில் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது. உங்கள் குடும்பத்தில் உங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள், பெருமைகள் வந்து சேரும். அதே சமயம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவை. பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இராது. பணவரவு விஷயத்தில் தடைகள் விலகும். மிகுந்த அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் என்பதில் சந்தேகம் வேண்டாம். புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு அபரிதமான பலனை தரப்போகிறது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப கன்னிராசி அன்பர்களே, சந்திரன் மகிழ்ச்சிக்கு காரணமாக இடத்தில் இருப்பதால் எதிர்பாராத பணியிடமாற்றம், நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த சாதகத்தை உண்டு பண்ணும். உங்களுக்கு மிகுந்த நன்மையை தந்தருளும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள். அதே சமயம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கேதுவால் சில கேடுகள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் குரு பகவானின் பார்வை இருப்பதால் அந்த கேடுகளில் விலகி சாதகமான பலன்களை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. சில ஆபத்துகள் நேரலாம். ஆகவே கவனமாக கையாளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களே, ஒன்று இரண்டாம் பாதம் யுத்த காரணம் பராக்கிரம காரணமான செவ்வாய், வித்யா காரணமான பு புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எண்ணிய காரியம் சித்தியாகும். இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக அமையப்போகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. இருப்பினும் இந்த தை மாதம் உங்களுக்கு நன்மையை செய்வார். சுக்கிரனால் பொன் பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். வெற்றி பெறுவீர்கள். புதிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மனைவியின் மூலம் சிறு சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு கூடும். ஆகவே சுயமாக சிந்தித்து மௌனமாக இருப்பது மிகவும் நல்லது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். ஆகவே ஒவ்வொரு ம வெள்ளிக்கிழமை அன்றும் வராகி அம்மனையும் அல்லது துர்கை அம்மனையும் வழிபடுவது மிகுந்த நன்மையை தரும். ஆகவே கன்னிராசி அன்பர்களே, இந்த தை மாத பிறப்பானது உங்கள் வாழ்வில் மிகுந்த பலனை தரும். ஏழரை சனியாக இருந்தாலும் சனி பகவானின் யோகஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு மிகுந்த நன்மையே தந்தருள்வார். ஆகவே எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். நீங்கள் மனம் தளராமல் இறைவன் மீது பாரத்தை போட்டு காரியத்தை செய்யுங்கள். தன்னம்பிக்கையுடன் காரியத்தை செய்யுங்கள். அதில் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பது எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். நீங்கள் மன உறுதிக்காகவும் இந்த ஸ்லோகத்தை தினமும் சொ சொல்லிக்கொண்டு வாருங்கள். ஓம் ஸ்ரீ குரவே நமஹ, ஓம் ஸ்ரீ குரவே நமஹ, ஓம் ஸ்ரீ குரவே நமஹ என்று தினமும் காலையில் பதினாறு முறை இதனை உச்சரித்து வாருங்கள். மிகுந்த பலனை நீங்கள் உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். இது உங்கள் உங்களின் மாற்றத்திற்கான ஒரு மாதமாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஓம் ஓம் ஓம். ஓம் ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேத விபாகினி வேமவத் வியாப்ததேகாய தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே, நாராயணி நமோஸ்துதே.